அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. மாசி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை, பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சப்திலிபுரம். சப்திலிபுரம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வேலூர் ரூட்டில் போனீங்கன்னா கனிம்பாடி, கனிம்பாடிலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா சாத்து மதுரை போகிற ரூட்டில் போனீங்கன்னா சப்திலிபுரம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமநாயக்கப்பாளையம். ராமநாயக்கப்பாளையம் இது எப்படி ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஆரணிலேருந்து வேலூர் ரூட்டில் போனீங்கன்னா வேலூர் டோல்கேட்டுக்கு முன்னாடியே ராமநாயக்கம்பாளையம் என்ற இடத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருங்கட்டூர். பெருங்கட்டூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு காஞ்சிபுரம் ரூட்டு, அதாவது கலவை கலவைக்கூட்டு ரோடு காஞ்சிபுரம் ரூட்டில் போனீங்கன்னா பெருங்கட்டூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாடகத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் டி ஆனந்தன், நாடக அமைப்பாளர், ஆரணி. நன்றி, வணக்கம்.